வியூவர்ஸ், இன்றைக்கி நாம் பருப்புருண்டை குழம்பு பார்க்க போகிறோம். இப்போ எண்ணெய் ஊற்றிட்டோம். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கருவேப்பிலை, பூண்டு, வெங்காயம், கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கிறோம்.
பூண்டு.
தக்காளி கொஞ்சம் போடுறோம். ரெண்டு தக்காளி பழம் நல்லா பொடி பொடியாக அறுத்து வச்சதை இப்போ அதோடு சேர்த்துக்கிறோம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். சாம்பார் தூள் ஒரு கரண்டி, ரெண்டு கரண்டி. எல்லாம் வணங்குற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிறோம். தண்ணி விட்டு வதக்குறோம். அளவு புளி ஊற்றிக்கிறோம்.
புளி கொஞ்சம் ஊற்றினா போதும். ஊற்றி கொதிச்சதுக்கப்புறம் உருண்டை போடணும்.
இப்போது புளி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தேவையான அளவு தேங்காய் ஊற்றிக்கிறோம்.
கொதிச்சதுக்கு தேங்காய் ம் அதில் சேர்க்கணும்.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் வெல்லம் போடுறோம். இப்போது பருப்புருண்டை குழம்புக்கு தேவையான உருண்டைகளை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதில் என்ன போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடலைப்பருப்பு ரெண்டு டம்ளர் சின்ன டம்ளரில், ஒரு டம்ளர் துவரம்பருப்பு, அது கூட கொஞ்சம் ரெண்டு வரமிளகா சேர்த்து ஊற வச்சோம். ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அரைக்கிறதுக்கு இது கூட ஒரு ஒரு ஸ்பூன் சோம்பு, பெருங்காயம் கொஞ்சம், உப்பு போட்டு இந்த எல்லாத்தையும் நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ண வெங்காயம், கொத்தமல்லி தலையை போட்டு உருண்டை பிடிச்சி வச்சுருக்குறோம். குழம்பு கொதிச்சிட்ருக்கு. இப்போ இந்த உருண்டைகளை போடுறோம் நாம். குழம்பு கொதிச்சிட்ருக்கு. இப்போ இந்த உருண்டைகளை போடுறோம் நாம். உருண்டைகளை எல்லாத்தையும் போட்டுட்டோம். இப்போ வந்து நல்லா மேலே வரணும். வெந்ததுக்கப்புறம் நல்லா மேலே வரும். இப்போது பருப்பு உருண்டை வெந்து மேலே வந்துருச்சு பாருங்கள். கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்கிறோம். இப்போ சுவையான பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.